Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கற்பூரவள்ளி இலையை வச்சு தான் ஒரு சூப்பரான ஹேர் டிப்ஸ் ரெண்டு நான் சொல்லியிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எஃபெக்டிவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சூப்பரான ரெசிபியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ அது எல்லாமே ஆரோக்கியமான ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் சின்ன பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே இளநரை முதுநரை எல்லாம் வந்துடுது. இதுக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் எல்லாம் வாங்கி பயன்படுத்தும் போது 1-2 நரைமுடி இருந்தாலும் தலை ஃபுல்லாகவே நரைமுடி வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இல்லாமல் ஹென்னா பயன்படுத்தாமல் இண்டிகோ அவுரி பொடியெலாம் பயன்படுத்தாமல் நேச்சுரலாக நம்ம டக்குன்னு நம்ம எப்படி நம்மளோட முடியை ஒரு 1 ஹவரில் நல்லா பிளாக்காக மாற்றலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கனால நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் எந்த ஒரு ஹேர் பேக் நீங்கள் உங்கள் தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போதும் டெஸ்ட்டுக்கு கொஞ்சமாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லைனாலும் எல்லாத்துக்கும் எல்லா ஹேர் டையும் ஒத்துக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருக்க இந்த மாதிரியே நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், நான் சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம முருங்கை இலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருங்கை இலையை நம்ம கையே வைக்காமல் எப்படி சூப்பராக ஒரு 5 மினிட்ஸில் நம்ம எப்படி கீரையை உருகி எடுக்கலாம் அந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கவரில் நீங்கள் இந்த மாதிரி முருங்கை இலையை நீங்கள் போட்டுட்டு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா சூப்பராக வந்துடும். இதனோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருங்கைக்கீரையை வாரம் ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், ரத்த சோகை ஏற்படாமல் எதிர்த்து போராடும், எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய கால்சியம் அதிகமாக இருக்குது இந்த முருங்கைக்கீரையில், விட்டமின் மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருக்குது. உடம்பில் ஏற்படும் அங்கங்கே வீக்கம் ஏற்படும், அந்த வீக்கத்தை எல்லாம் குறைக்கும், மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும், செரிமான பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது, வயிறு கோளாறு இருக்கிறவங்க, எரிச்சல் குடல் நோய் இருக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. நம்ம கீரை வகையில் ரெகுலராக ஒவ்வொரு கீரை நம்ம மாற்றி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும் போது நம்ம டாக்டர்கிட்ட போய் மாத்திரை எடுக்கணுங்கிற அவசியமே இருக்காது.
ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் போக தேவையில்ல, உங்கள் உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை, சூப்பராக ஒரு கேரி பேக் இருந்தால் போதும். ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக நம்ம முருங்கைக்கீரையை நம்ம பல பலன்னு நம்ம உருகி எடுத்துட்டோம். எதுவுமே நம்ம கையே வைக்கல, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இருக்க அந்த சின்ன சின்ன கோள்கள்லாம் அந்த சைடில் இருக்கும் இல்லையா, அந்த கோள்கள்லாம் விழுந்திருக்கும். அது இந்த பழுப்பு இலைகள் இதெல்லாம் ஒன்று கூட இல்லாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு டக்குன்னு ஆஃபீஸ் போகிறவங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஹெல்த்தியாக ஒரு கீரை பொரியல் நம்ம சமைச்சு கொடுக்கணுன்னா அவங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்காகவே முருங்கைக்கீரை அதிகம் யாரும் சமைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் கீரையை க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ கீரைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்காக அந்த ஓட்டத்தட்டில் வச்சு நீங்கள் உருகணும் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான நம்ம கருவாட்டு குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கறி குழம்பே தோற்று போகும், அந்த மாதிரி ஒரு சுவையில் இந்த மெத்தடில் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு நாளைக்கு கருவாட்டு குழம்பு நீங்கள் வச்சு பாருங்கள். இனி எப்போவும் இப்படி தான் வைப்பீங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒயிட் ரைஸ் கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அமேசிங்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பச்சை மிளகாய் 4, ட்ரை மிளகாய் 2 போட்டுக்கோங்க. பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் நான் கலந்து போட்டிருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை கூடுதலாக போகிறதுனால நம்மளோட ஹேர்க்கு ரொம்ப நல்லது. தினசரி கருவேப்பிலை 2 இனுங்க நீங்கள் இளந்தளிராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகர் பிரச்சனையே இருக்காது, கண்ட்ரோலில் இருக்கும். இப்போ தக்காளி 4-3 பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கலந்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்கன்னா குயிக்காக வெந்து வந்துடும். இப்போது கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் கட் பண்ணி போடுற தண்ணியில் கொஞ்சமாக தயிர் இல்லை உப்பு போட்டுட்டிங்கன்னா கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா சூப்பராக. இப்போ கத்திரிக்காய் வெந்து வர்றதுக்காக இப்போ இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது மூணும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன டம்ளர் தான், அதனால் நான் 1.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். பெரிய டம்ளராக இருந்தால் நீங்கள் 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுடுங்க. பூண்டு தட்டி ஆயிலே போட்டு பொரிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ ஒரு லிட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்தில் காய் வெந்துடுச்சு நல்லா சூப்பராக. இப்போ வந்து ஒரு கப் அளவு புளி, ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியும் இந்த கத்திரிக்காயோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக நம்ம கருவாட்டு குழம்பு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக ரொம்ப நேரம் ஆகும், வேலை மெனக்கடணும் அப்படின்லாம் இல்லை. இந்த கருவாட்டு குழம்பு நீங்கள் இட்லி, தோசை, சாதம், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கூடமே சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சின்ன கருவாடு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டைமில் கருவாடு வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதிலே இந்த கருவாடை போட்டு நல்லா க்ளீன் ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து அதை க்ளீன் பண்ணி தனியாக அலசி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ கருவாடு போட்டுட்டோம். கருவாடு போட்டதையும் நம்ம தேங்காய் பால் ஒரு டம்ளர் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ ஒரு லிட்டு போட்டு வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆனதையும் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு உப்பு அளவுகளை சரி பார்த்துட்டு நீங்கள் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை மேலே ஒரு 5-6 தூவி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் ஃபைனலாக நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போடுறோம். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு, இட்லி, தோசைக்கு அமேசிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான ஒரு கறி குழம்பு சுவையில் கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சூப்பரான ஒரு ஹேர் டே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஹேரில் எவ்வளோ நரைமுடி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டேலாம் நம்ம பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ணலாம். அது 2 மெத்தடில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு 2 மெத்தடில் எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. நான் வேறு 2 கற்பூரவல்லியில் ஓமவல்லியில் ரெண்டையுமே காமிச்சிருக்கேன். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இது வந்து ஓமவல்லியில் இதை வந்து உடச்சி நீங்கள் முகந்து பார்த்தீங்கன்னாவே ஓமம் வாசனை வரும். இது ஓமவல்லி தழை. அது இதுதான் ஒரிஜினல் கற்பூரவல்லி. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சில பேர்த்துக்கு கற்பூரவல்லி இலைக்கும் ஓம இலையும் வித்தியாசம் தெரியாமல் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, இப்போது கற்பூரவல்லி இலையை வச்சு தான் நம்ம ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து கற்பூர இலையை ஒரு 5 இலை நான் எடுத்துக்கிறேன். என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் 5 இலைகளை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பிச்சு போட்டு ஒரு இடி உரலில் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப லேட்டாகும் வெந்து வர்றதுக்கு. அதனால் 1 2ஆக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அது கூட 4 4 கிராம்பு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக எடுக்கணும். இரும்பு கடாய் ஏன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அதில் இருக்க அந்த துரு வந்து அயன் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம முடிக்கு தேவையான அயன் சத்துக்கள் அதிலிருந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இரும்பு கடாய் எடுக்க சொல்கிறோம். அது கூட ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்துக்கோங்க. மசாலா எதுவும் கலக்காத ஃப்ரெஷ் டீ தூளாக எடுத்துக்கோங்க.
2 ஸ்பூன் டீ தூள், கிராம்பு போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து அந்த தலை வெந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு இடையில் அது வெந்து வரங்காட்டியும் நாம் வந்து நெக்ஸ்ட் டிப்பு நம்ம ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 7 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 கற்பூரவள்ளி இலையை எடுத்து இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சுட்டு நல்லா வந்து க்ரஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா க்ரஷ் பண்ணி நம்ம அந்த காட்டன் பஞ்சில் நல்லா முறுக்கி விட்டுருங்க. நல்லா அந்த ஈரம், அந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஈரம் நல்லா படணும். நல்லா வந்து நனையிற மாதிரி அந்த கற்பூரவள்ளி இலையில் இருக்க தண்ணியை நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு அகல் விளக்கில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி அந்த திரி மேலேயும் நெய் ஊற்றி இந்த மாதிரி பருத்தி வச்சுடுங்க. இதில் இருக்க இந்த கருமைத்தன்மை தான் நம்ம இன்னொரு மெத்தடு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி நல்லா டிக்காசன் வெந்து வந்துடுச்சு. அதில் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆஃப் டம்ளராக வந்துடுச்சு. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த டிக்காசனை உங்கள் ஹேரில் நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது நரமுடியும் பிளாக்காக மாறும். உங்களோட கிரே ஹேரும் நல்லா பிளாக்காக மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த காட்டன் பஞ்சும் நல்லா வெந்து நல்லா எரிஞ்சு வந்துடுச்சு. இதனோட கறி மட்டும்தான் நமக்கு தேவை. நல்லா கருகருன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தான் இருக்குது, எப்படி பத்தும் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒருத்தருக்கு இது கண்டிப்பாக போதும். உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய ஹேருக்கு இது போதும், அதனால தான் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம தொட்டு கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட எங்கேயும் ஒட்டாது. உங்கள் ட்ரெஸ்ஸில், டவலில் அந்த மாதிரிலாம் பில்லோ கவரில் ஒட்டுமான்னு கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே ஒட்டாது. இப்போ பாருங்கள், தண்ணியில் கை வச்சு நான் கழுகி கூட காமிக்கிறேன். அது கொஞ்சம் கூட போகவே இல்லை. நார்மல் வாஷ் பண்ணிங்கன்னா போகாது. நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கனாலும் போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கைகள்லேயும் நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். லைவாக ஹேர்லேயும் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணுறதை விட நம்ம இது கூட அலோவேரா ஜெல்லு இல்லை ஆயில், பாதாம் ஆயிலு, கடுகு ஆயிலு, கோகனட் எது வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி விளக்கெண்ணெய் தான், நான் கேஸ்ட்ரால் ஆயில் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எவ்வளோ மை போல் நல்லா சும்மா ஒரு 3 ட்ராப் தான் நான் விட்டேன். பாருங்கள், என்னோடய ஹேருக்கே போதும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மை மாதிரி கண் மை மாதிரி கரு கருன்னு இருக்குது.
இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 1 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுட்டு நீங்கள் வார்ம் வாட்டரில் வெது வெதுப்பான தண்ணியில் உங்கள் ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. ஹெர்பல் ஷாம்போ இல்லை கெமிக்கல் ஷாம்புவோ எதுவுமே நீங்கள் சேகக்காய் பவுடர் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவுமே ஹேர் வாஷ் பண்ண வேணாம், நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒன்ஸு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் ரொம்ப சூப்பராக நல்ல கருகருன்னு வேரிலிருந்து மாறி வந்துடும். பாருங்கள், கையில் நான் ஷாம்பு போட்டு நான் வாஷ் பண்ணிட்டேன். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணியும் கையில் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான ஹேர் டை நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணுறதை விட்டுட்டு எதுக்குங்க நம்ம கடைகள் எல்லாம் போய் கெமிக்கல் ஹேர் டை வாங்கி பயன்படுத்தினோம்னா அலர்ஜி பிரச்சனை வரும், சுவாச பிரச்சனை வரும், தலையில் அரிப்பு கொப்பளம்லாம் வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஹேர் டையை நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye bye.